வணக்கம். அக்பரை தொடர்ந்து ஜஹாங்கீர், அதை பத்தின விஷயங்கள், அவரை பத்தின வரலாறுகள், அவர் என்னென்ன சாதனைகள் செஞ்சிருக்கிறார் என்ற விஷயம் தேர்வு கண்ணோட்டத்துல நம்ம பார்த்துடலாம். ஜஹாங்கீர் அவருடைய காலம் வந்து 1605 இருந்து 1627 வரை. ஜஹாங்கீருடைய இயற்பெயர் வந்து சலீம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுவாங்க. உலகை காப்பாற்றுபவன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய நேமுக்கு வந்து மீனிங் இருக்கு. பெற்றோர் அக்பர், ஹர்காபாய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. வங்காளத்துல கலகம் செய்த உஸ்மான் கான் அப்படின்றவரை அடிபணிய வைத்திருப்பார். இவருடைய மனைவி தான் நூர்ஜஹான் அப்படின்னு சொல்றவங்க. சரி, இவர் வேற என்னெல்லாம் புதுசா செஞ்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது, ஓவராலா ஒரு குற்றம் ஏற்படுது, அதுக்கு உண்டான நீதி தேவை அப்படின்னா நீதி சங்கிலி முறையை வந்து இவர் அறிமுகம் செஞ்சிருக்கார். இவர் ஆட்சி காலத்துல ஒரு குறிப்பிட்டு சொல்லக்கூடிய மிக சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா நீதி சங்கிலி முறை. நீதி சங்கிலி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது அந்த சங்கிலியால் கட்டப்பட்டிருக்கிற அந்த மணியை நம்ம ஒலி எழுப்பப்படும் பொழுது அதற்குண்டான நீதி வழங்கப்படும் அப்படின்ற ஒரு நம்பப்பட்டிருந்ததா அவங்களுடைய வரலாற்றுல வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதுக்கடுத்து இவருடைய மாமனாருக்கு வந்து பளிங்கு கல்லால ஒரு கல்லறை வந்து கட்டப்பட்டதா சொல்றாங்க. சரிங்களா? அதை பத்தின விஷயங்கள். இவருடைய மனைவி நூர்ஜஹான், இயற்பெயர் வந்து மெகருனிசா. மெகருனிசா அப்படின்றதுக்கு உலகின் ஒளி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த மும்தாஜ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்குறோம் இல்லைங்களா, தாஜ்மஹால். இந்த மும்தாஜ் யாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுது இந்த நூர்ஜஹானுடைய சகோதரருடைய மகள் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. ஜஹாங்கீர் 1627 வந்து இறந்துடுறாங்க. அவருக்கு அடுத்து பார்க்கும்பொழுது ஜஹாங்கீர், அதை நம்ம ஸ்டார்டிங்ல நம்ம பார்த்துட்டோம், நீதி சங்கிலி முறையை அறிமுகம் செய்தவர் இவர் தான். படை தளபதி, அந்த ஜஹாங்கீருடைய படை தளபதி பார்க்கும்பொழுது மகபத் கான். நூர்ஜஹான் வந்து 1645 வந்து இறந்துடுறாங்க. இருந்தாலும் நூர்ஜஹானுக்கு வந்து என்ன ஒரு விஷயம்னா, தன்னுடைய மருமகன் வந்து அடுத்த ஆட்சியாளரா வந்துடணும் அப்படின்ற ஒரு நோக்கம், உள்நோக்கம் இருந்ததா வந்து வரலாற்றில் வந்து குறிப்பிடப்படுறாங்க. அதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. சுயசரிதை துசுக் இ ஜஹாங்கிரி அப்படின்றதான் இவருடைய சுயசரிதியா இருக்கு. மாமனாருக்கு வெள்ளை நிற பளிங்குகள் மூலம் கல்லறையை அமைத்தார் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இவருடைய ஆட்சி காலத்துலதான் ஓவராலாமே ஆங்கில பயணிகள் வந்து வந்ததா வந்து குறிப்பிடப்படுறாங்க. அது யார் யாரு குறிப்பிடத்தக்கவங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, நம்பர் 1 1608 வில்லியம் ஹாக்கின்ஸ் அப்படின்ற நபர் வந்து வந்திருக்காங்க. அதுக்கடுத்து 1612 இரண்டு நபர்கள் வந்திருக்கிறாங்க. யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பால் கன்னிங், அதுக்கடுத்து வில்லியம் எட்வர்டு. அதுக்கடுத்து 1615 தாமஸ் ரோ அப்படின்றவர் பார்க்கும்பொழுது இவருடைய ஆட்சி காலத்துல வெளிநாட்டு ஆங்கிலேயர்கள் வந்து இவருடைய ஆட்சி காலத்துல வந்ததா குறிப்பிடுறாங்க. நன்றி.